எல்லோருக்கும் வணக்கம். ஸ்டாக் மிக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. நம்ம டிஸ்க்ளைமர் பார்த்துக்குங்க. நான் ஒரு செபி அட்வைசரோ அண்ட் ஃபைனான்சியல் அட்வைசரோ கிடையாது. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து லேர்னிங் பர்பஸ்க்கு உண்டானது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட், நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். அடுத்த ஈவெண்ட் அப்படின்னா அதாவது பட்ஜெட் மட்டும்தான், நம்ம indian budget. ஸோ இந்த பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணல அப்படின்னாலும் ஒரு சின்ன சின்ன இம்பேக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து அது கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகியிருந்தாவோ அல்லது வேறு ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து நம்ம பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணாவோ ஓரளவுக்கு வந்து அதாவது இம்பேக்ட் ஆகிருக்கும் அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில். ஸோ இது இவங்க வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறவங்க தான் இப்போ மறுபடியும் வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய எந்தெந்த செக்டாருக்கு எவ்வளோ எவ்வளோ ஒதுக்குவாங்க, எப்படி வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே மேக்ஸிமம் எல்லோரும் வந்து ஒரு ninety percent seventy five percent to ninety percent வந்து எல்லாமே ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் அவங்க வந்து இயர் ஆன் இயர் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணிக்கிறாங்க. ஸோ நான் அதனால் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த தடவையும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மோஸ்ட்டாக வந்து நிறைய பீப்புள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. அப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறதுல என்னென்ன ஸ்டாக்கு என்னென்ன செக்டார்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு செக்டார் செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த அஞ்சு செக்டார்லேயும் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்டாக் வந்து நான் வந்து எனக்கு ஃபேவரட்டான ஸ்டாக்ஸாக வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த ஸ்டாக்ஸை பற்றி தான் நான் உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். டோட்டலாக ஒரு இருபத்தஞ்சி ஸ்டாக்ஸை பற்றி பேச போகிறோம். ஸோ ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீப்பாக பேச முடியாது. அப்படி டீப்பாக நம்ம பேசணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா ரொம்ப வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ நான் வந்து அதோடைய பியூ ரேஷியோ, அதோட மார்க்கெட் கேபிட்டல், அதுக்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறத மட்டும் நான் அந்த ஸ்டாக்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா defence sector. So defence செக்டருக்கு கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட்டில் வந்து நிறையா வந்து அமௌண்ட் ஒதுக்குறாங்க. அதாவது நம்ம பா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லா பட்ஜெட்லேயுமே பார்த்திங்கன்னா டிஃபென்ஸ் செக்டருக்கு நிறையா இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்லேயும் கண்டிப்பாக வந்து டிஃபென்ஸ் செக்டருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அப்படி டிஃபென்ஸ் செக்டருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம நிறைய நிதி ஒதுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் என்னென்ன ஸ்டாக்ஸ் என்னுடைய ஃபேவரட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஸ்டாக்ஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டாக்ஸை வரிசையாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிஃபென்ஸ் செக்டரில் பாரத் டைனமிக்ஸ், இது என்னோடய ஃபேவரட் ஸ்டாக்ஸ் சொல்லலாம். இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா சமீபத்தில் கூட ஒன் is two அப்படின்னு வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க ஸ்ப்ளிட் பண்ணாங்க மறுபடியும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நல்லா ரேலி ஆகி மேலே மேலே வந்துருச்சு. ஸோ அதுக்கடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ இந்த ஸ்டாக்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது இந்த ஒன் இயராகவே, லாஸ்ட் ஒன் இயராகவே. ஸோ டிஃபென்ஸ் செக்டர் எல்லாமே லாஸ்ட் ஒன் இயராக நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்னோடய ஃபேவரட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cochin shipyard. Cochin shipyard அப்படிங்கிற ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறுரூவா ரேஞ்சில் இருக்கும்போது நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இந்த ஸ்டாக்ஸ் நல்ல ஒரு ஃபியூ ஃப்ரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மல்டி பேக்கர் ஆயிடுச்சு. நம்ம வீடியோவிலேருந்து முந்நூறு ரேஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகமாகிடுச்சு இந்த ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கு இன்னுக்கும் இன்னும் பார்த்திங்கன்னா இதுக்கு நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. வந்து ந நிறையா வந்து வருங்காலங்களில் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனிஜா ஏர்ஃபோர்ஸ் ஏரோஸ்பேஸ் ஏரோஸ்பேஸ் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ் அப்படின்னு தான் பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு மூமெண்ட் கொடுத்துட்டு இருக்குது. இது தொடர்ந்து மேலே இறக்கணும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அதாவது பட்ஜெட்டில் கண்டிப்பாக வந்து நிதி ஒதுக்குவாங்க செக்டர். அப்போ வந்து இந்த இந்த ஸ்டாக் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரீமியர் எக்ஸ்ப்ளோசிவ் எக்ஸ்ப்ளோசிவ்ல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து நல்ல ஒரு ரேஞ்சில் இருக்கிறாங்க. இப்போது இவங்களுக்கு நிறையா புதுசு புதுசாக ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து இதோட வந்து defense செக்டார் முடியுது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்தீங்கன்னா railway stocks. ரயில்வே செக்டரில் இருக்கிற ஸ்டாக்ஸை பற்றி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா irtc. ஸோ இந்த ரயில்வே பட்ஜெட்டில் டிக்கெட் விலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து ஒரு நியூஸ் ஓடிட்டுருக்கு, டாக் ஓடிட்டுருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து அப்படியே டிக்கெட் விலையோ அல்லது வந்து ஜாஸ்தி பண்ணாங்க அப்படின்னா இந்த செக்டாரில் இருக்க இந்த ஸ்டாக் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ircon இன்டர்நேஷ்னல். ஸோ ரயில்வே செக்டார்லேயே ircon இன்டர்நேஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஒரு சப் யூனிட்னு சொல்லலாம். ஸோ இந்த செக்டாரும் பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா irfc irfc ஆல்சோ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், முப்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஸ்டாக்கும் பார்த்திங்கன்னா மல்டி பேக்கர் ஆகி இன்றைக்கி வந்து ஒரு நல்ல மூமெண்ட்டில் போயிட்டு இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் வந்து உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டை வச்சு வாட்ச் பண்ணலாம். நீங்களும் இல்லை ஏதாவது ஒரு ஸ்டா நீங்கள் அனலைஸ் பண்ணுவீங்கன்னா இந்த ஒரு மெத்தட் வச்சு அனலைஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மெத்தட் வச்சு அனலைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல் ஆர்விஎன்எல் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது. ஆல்சோ எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு அதுக்கு ஆர்டர் கிடச்சிது. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்விஎன்எல் நல்லா மேலே போக ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் Railtel Railtel பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நிறையா பார்த்தீங்கன்னா அந்த அதாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து புது புது கஸ்டமர்ஸ் வந்து டெய்லி வந்து அதில் ஆட் ஆகிட்டு இருக்கிறாங்க. நல்ல ரயில்வேல நல்ல ரயில்வேல வந்து இருக்கிற ஒரு நல்ல வந்து டெலிகாம் ஒரு ஸ்டாக்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்டாக் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா Railtel யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது ப்ராட்பேண்டில். ஸோ இந்த ஸ்டாக் வந்து வருங்காலத்தில் இன்னும் மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல வருங்காலத்தில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்போது இந்த ஸ்டாக்கும் வந்து நல்ல ரேட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது டிமாண்ட் அதிகமாகும்போது இது நல்லா வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் வாட்ச் லிஸ்ட் வச்சு வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கக்கூடிய செக்டர் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ரா. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிற இன்ஃப்ராவில் இருக்கிற நல்ல ஒரு செக்டர்னு பார்த்தீங்கன்னா ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது வந்தீங்கன்னா இப்போது ஒரு நல்ல ஒரு ஆர்டர்ஸ் கிடச்சி நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்லேயும் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் அனலை எப்படி நீங்கள் எந்த மெத்தட் வச்சு அனலைஸ் பண்ணுவீங்களோ அந்த மெத்தட் அனலைஸ் பண்ணுவாங்க. இது வந்து என்னுடைய பர்சனல் எனக்கு ஃபேவரட்டான ஸ்டாக்ஸ் தான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ஃபேவரட்டாக அப்படிங்கிறது நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபேவரட்டில் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறது ஆட் பண்ணது உங்களுடைய விருப்பம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐஆர்பி ஐஆர்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ரா வந்து ஐஆர்பி இன்ஃப்ரா வந்து நல்லா ஒரு நிறையா வந்து ஆர்டர்ஸ் இருக்கிற நல்ல கம்பெனி, ஓ ஸ்ட்ராங்கான ப ஃபண்டமெண்டல் இருக்கிற கம்பெனி. ஸோ இந்த இந்த ஸ்டாக்கை வந்து நீங்களுடைய உங்களுடைய வாட்ச் லிஸ்ட் வச்சு வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டிபிசி என்டிபிசி ஆல்சோ வந்து ஒரு ப பியூசி கம்பெனி, அது public sector company. So government கம்பெனிங்கனால இதையும் வந்து உங்களுடைய வாட்ச் லிஸ்ட் வச்சு வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அடுத்த ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபேவரட் பார்த்தீங்கன்னா கேரிசம் இண்டஸ்ட்ரீஸ். அந்த கேரிசம் இண்டஸ்ட்ரீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செக்டார் ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதாவது பட்ஜெட்டில் வந்து ம நிதி ஒதுக்கும் போது இந்த செக்டாரில் இருக்கிற இந்த ஸ்டாக்லாம் வந்து மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் எல்டி லிமிடெடுங்க. இது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச கம்பெனி தான். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து இது ஃபேவரட் ஸ்டாக்காகவும் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த செக்டார்லலாம் வந்து இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிற இந்த அஞ்சு ஸ்டாக்ஸும் மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய செக்டார் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் ஸ்டாக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்து பார்த்தீங்கன்னா கோ கோரமண்டல் இன்டர்நேஷ்னல். கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல் உள்ள ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் மேலே நீங்கள் கொஞ்சம் கவனம் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து இதுக்கு வந்து நிறையா வந்து நிதி ஒதுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த கோ கோரமண்டல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா champal ஃபெர்டிலைசர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதீப் பாஸ்பேட், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரதீப் பாஸ்பேட் பார்த்தீங்கன்னா இப்போ லோ ரேட்டில் ஓரளவுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜிஎன்எஃப்சி. ஜிஎன்எஃப்சி பார்த்தீங்கன்னா அதாவது அதாவது பட்ஜெட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருபது ரூபா முப்பது ரூபா டு பழைய ரேட்டுக்கு ஹை போச்சுன்னாவே அது நல்ல ரேட்டுக்கு போகும். அதுக்கப்புறம் tata chemical. ஸோ இந்த அஞ்சு ஸ்டாக் மேலேயும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதாவது ஃபெர்டிலைசர் அண்ட் கெமிக்கல் செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் இது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பவர் செக்டார். பவர் செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். எனக்கு ஃபேவரட்டான ஸ்டாக்ஸு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் கார்பரேஷன் இந்தியா. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல அதாவது உங்களுக்கு நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக். இந்த ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல dividend stocks. So long term hold பண்ணுறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு ஸ்டாக்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜேவிஎன். எஸ்ஜேவிஎன்லாம் ஆல்ரெடி நம்ம டீப்பாக ஒரு வீடியோ போட்டுருக்குறோம் இந்த ஸ்டாக்கு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட் கிடைச்சது. இப்போ அதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வீடியோ போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா மல்டி பேக்கர் ஆயிடுச்சு இந்த ஸ்டாக் ஆல்ரெடி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்டிபிசி. என்டிபிசி நம்ம வீடியோ போட்டுக்கிறோம். என்டிபிசி கொஞ்சம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ரேட்டில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணலாம். அனலைஸ் பண்ணிவிட்டு லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா P T C India. P T C India already பார்த்தீங்கன்னா நம்ம எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ரேஞ்சில் வந்து ஒரு வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட இதுவும் டபுள் ஆயிடுச்சு. ஸோ இந்த இந்த செக்டாரில் இருக்கிற இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அதை க்ரோத் கொடுத்துட்டு இருக்கிற க கவர்மெண்ட் கம்பெனி. ஸோ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் சேஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் போடுற பணம் சேஃபாக இருக்குது. இந்த ஸ்டாக்ஸ் மேலே நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் தான் கெயிலு. கெயிலுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டாக்னு சொல்லுவோம். ஸோ இந்த அஞ்சு ஸ்டாக்ஸ் மேலே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பவர் செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ இந்த பவர் செக்டருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி செக்டார், அதாவது ai ஃபியூச்சரில் இருக்கிற ஸ்டாக்ஸாக பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஜென்சா டெக்னாலஜி. ஜென்சா டெக்னாலஜி ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுக்குற ஸ்டாக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல். hcl tech வந்து இந்த ஸ்டாக் வந்து என்னோடய ஃபேவரட் ஸ்டாக்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கெல்டன் கெல்டன் டெக் பார்த்திங்கன்னா இது வந்திங்கன்னா ஒரு ஐடி ஃபீல்டு இருக்கிற ஒரு நல்ல செக்டாரில் இருக்கிற, அதாவது ஐடி ஃபீல்டு இருக்கிற ஒரு நல்ல ஸ்டாக்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் விப்ரோ விப்ரோ பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப லோவில் இருந்து அப்புறம் மறுபடியும் வந்து ரெக்கவர் ஆகி மேலே வந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கும் நல்ல ஃபியூச்சர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட் கெயின் ரேட் கெயினும் ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஸ்டாக் ஃபண்டமெண்டல் ஃபைனான்ஸ் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டாக்கு ஒரு சூப்பரான ஸ்டாக்காக ஐடி ஃபீல்டு, அதாவது ஏஐ ஃபியூச்சர் இருக்கிற ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள்ஸ் இவி வெஹிக்கிள்ஸ் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக என்னோடய ஃபேவரட் ஸ்டாக்னா டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய லான்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க இவி வெஹிக்கிள்ஸ். ஸோ அந்த ஸ்டாக்ஸ்க்கு வந்து நிறைய ஃபியூச்சர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டி எக்ஸைட்டி பேட்டரி பேட்டரியில் வந்து நிறைய வந்து இவி வெஹிக்கிளுக்கு வந்து இவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிராஃபைட் இந்தியா கிராஃபைட் இந்தியா அப்படிங்கிற ஸ்டாக். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஸ்டாக்கு. ஸோ இது எல்லாமே லாங் டேர்முக்கு, நம்ம சொல்கிறது எல்லாமே லாங் டேர்முக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த இப்போ வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கும். இது வந்து இந்த ஸ்டாக்டர் இந்த செக்டாரில் இருக்கிற இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது பட்ஜெட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் மேலே ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வாங்கி ஹோல்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறமா வந்து இது வந்து கொஞ்சம் மேலே போகக்கூடிய வாய்ப்பு. இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே என்னுடைய ஃபேவரட், தனிப்பட்ட க கருத்து மட்டும்தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா green Olectra green tech electronic limited இந்த இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிற ஸ்டாக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாரத் போர்ஜ் கடைசியாக. ஸோ பாரத் போர்ஜ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஸ்டாக்கு, ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாக்கு.
ஸோ இந்த அஞ்சு செக்டாரில் இந்த ஸ்டாக்ஸு அஞ்சு இருபத்தஞ்சு ஸ்டா அஞ்சு செக்டாரில் ஒவ்வொரு செக்டார்லேயும் வந்து அஞ்சு அஞ்சு ஸ்டாக்கு. ஸோ இந்த அஞ்சு இருபத்தஞ்சு ஸ்டாக்ஸ் பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து பட்ஜெட்டுக்கு அப்புறமும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து இதுக்கு வந்து நிதியை நிறைய ஒதுக்குவாங்க இந்த செக்டார்லாம். ஸோ இந்த இருபத்தஞ்சி ஸ்டாக்கில் உங்களுக்கு என்னென்ன ஃபேவரட் ஸ்டாக்கோ அந்த ஸ்டாக்கை நீங்கள் பர்சனலாக எடுத்து அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய செபி அட்வைசரோ ஃபைனான்சியல் அட்வைசரோ அந்த செபி அட்வைசரையோ கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்கள் விருப்பம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் பற்றி நம்ம சேனலில் அனலைஸ் பண்ணிகிட்டே வரோம். இந்த ஸ்டாக் நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க ஃபார்வர்டு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.